அன்னைக்கு ரெஜிஸ்டர் வார மாசம் அவருக்கு பிளைட் ஆம். என்னத்துக்கு அப்ப போய் வாராங்க வரானு சும்மா இருந்த சங்க ஊதி கெடுக்குது. அவருக்கு போனா ரெண்டு வருஷம் முடிஞ்சு. வாப்பா ரெண்டு வருஷம் இருக்கும், ரெண்டு வருஷமா இருக்கும். இருந்துட்டு ஓடி வந்து ஒரு மாசம் நின்றோடு திரும்ப போய் ரெண்டு வருஷம் மொத்தம் அவன் பொண்டாட்டியோட வாழ்ந்தது மொத்தம் ரெண்டு வருஷமா இருக்கும். பிள்ளைக்கு மருமகன் எடுக்கிற நிலைமை வந்து அப்போ வாழ்க்கையே என்னன்னு இப்படி பிரிச்சு வைக்கிற? கொண்டு வாங்கின உடுப்பை நீ போடல, இதால இன்னொரு பிரச்சனை. சும்மா ஒரு உடுப்பு கிடக்கண்டே வேணாலும் போட்டுக்கு போய் தருவாங்க. அது நிறைய நடக்குது. என்னடா அது ரொம்ப நாள் அவடத்த ஒரு ஷர்ட்டு கிடக்கண்டு போட்டுக்கு நடந்துருவான். பெரிய ஒரு பிரச்சனை இது. எனவே நிறைய நேரம் பிரிஞ்சிருக்கிறத நாங்க முதல் கைவிடணும். எப்படி என்றாலும் கச்சாங்கொட்டை வியாபாரம் பண்ணினாலும் ஊர்ல இருக்கணும். பொண்டாட்டி புரிஞ்ச நான் மிஞ்சிருப்போம். ஒன்று புரிஞ்ச பொண்டாட்டி என் கூட்டிக்கு போ, அந்த சேட்டை போட்டுக்கு போ வெளிநாட்டு. இல்லாட்டி நீ இங்க வந்து போட்டுக்கிட்டு பிரிஞ்சிருக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஒன்று, இதை இனி எனக்கு விளங்கப்படுத்த இயலாது, இதுக்கு மேல விளங்கப்படுத்த இயலாது, நாம புரியும். ரைட். ரெண்டாவது விஷயம், ஊருக்குள்ள இருக்கக்குள்ளையே பிரிஞ்சிருக்கிறேன். ஊருக்குள்ள இருக்கக்குள்ள பிரிஞ்சிருக்கிறேன். அது எப்படி என்றால், பொதுவாக பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக ஒரு பெண் ஒரு நாளைக்கு அறுநூறு வேர்டு யூஸ் பண்ணி ஆகணும். அறுநூறு வேர்டு யூஸ் பண்ணி ஆகணும். இல்லாட்டி அவருக்கு ஸ்ட்ரெஸ், அவருக்கு ஸ்ட்ரெஸ் வரும், பிரச்சனை வரும். பிரச்சனை ஸ்ட்ரெஸ் வந்தால் அடுத்தது பிடிஎஸ்டி வரும், போஸ்ட் டொமஸ்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர் வரும், வேற வேற நோய்கள் அப்படியே வந்துகிட்டு போகும். நிறைய பொம்பளைகள் தனியாக கதைக்கிடுவாங்க, நிறைய பெண்கள் தனியாக கதைக்கிற கதைக்கணும். அறுநூறு வேர்டு குறைஞ்சது யூஸ் பண்ணணும். முதல் இருந்த குடும்ப அமைப்பெல்லாம் எப்படின்னு சொன்னா, புருஷன் வயல் காட்டுக்கு வேலைக்கு போவார், நாலு நாளையால வருவார், அஞ்சு நாளையால வருவார், காடு வெட்ட போவார். ஆனா இங்க கூட்டு குடும்பம் இருக்கும். தாத்தா தங்கச்சி பக்கத்து வீட்டுக்கெல்லாம் வேலி இருக்காது. எல்லாரும் ஒண்டா நெல்லு குத்தணும், சாப்பிடணுமாண்டா நெல்லு குத்தணும், அரிசி கடையில் அரிசி பண்றல நெல்லு குத்தணும். நெல்லு குத்துறண்டா ரெண்டு பேர் வேணும், உலக்க மாத்தி போடணும், கை மாத்தணும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் சரியான உதவி தேவைப்படும். இந்த வீட்டுக்கு அந்த பொம்பளை, அந்த வீட்டுக்கு இந்த பொம்பளை தேவைப்படும். நெல்லு குத்துற, அவல் இடிக்கிற, அம்மி அரைக்கிற, அரிசி புடைக்கிற, இப்படி விறகு வெட்டுற, தண்ணி எடுக்கிறண்டா தண்ணியை போறல, தண்ணி எடுக்கிறண்டா தண்ணி எப்படி போற, அங்க போகணும், ஆத்துக்கு போகணும். அப்ப பக்கத்து வீட்டுக்காரு அப்படியே ஒரு படையை கிளப்பிடுவார்கள்.
தண்ணி எடுக்க போறான்டா சத்தம் வாடி என்றா எல்லாரும் வருவாங்க. முட்டி மோதி எல்லாம் வாடி எல்லாம் வருவாங்க. அந்த கிராமத்து வாழ்க்கை அப்படித்தான். தண்ணி எடுக்க போறோன்றுவா, பொருளி என்றா இன்னொருத்த வாரேன்றா, காட்ட கடல பாத்திமான்றா அவ வருவா. அப்படி பாட்டா அப்படி கொமர் செட்டோண்டா அப்படி சேர்ந்துரும். சேர்ந்தா இனி முட்டி எடுத்தா சும்மா அவ்வளவு பேரும் கதை குடும்பத்துல நடந்து ஆத்தி இதன்னு இந்த மனசு ரொம்ப ரிலாக்ஸா திரும்ப வந்துருவாங்க. அந்த தண்ணி எடுக்க போறதுக்கு காத்துக்கு இருப்பாங்க. அந்த சுமை விளங்காது, அந்த சுகம் விளங்கும். எல்லாரும் ஒன்று படுறது, கதைக்கிறது, அது ஒரு பெரிய சுகம். குளிக்க போற, உடுப்பு கழுவ போற, ஆத்துக்கு போற, விறகு வெட்டுற, கல்யாணம், கிடுகலைக்கிற, கூரை போற, இதெல்லாம் கிராமத்து வாழ்க்கை. அப்பெல்லாம் உளவியல் பிரச்சனை, மனநோய்கள் எல்லாம் இல்லை. இப்ப பிஸி வாழ்க்கை. பக்கத்து உள்ள ஆறு குடியிருக்கான், இந்த வீட்டுல தெரியாது. இந்த தண்ணி இருக்கிறதா கிண்ணி இருக்கிறதா, தெப்ப திறந்தா வந்துக்கிட்டு அரிசி இடிக்கிற, குத்துற, நெல்லு குத்துற, அம்மி அரைக்க எல்லாம் கடையில பவுடர் பவுடரா பக்கெட்டு பக்கெட்டா வருது. ஒட்டக்கி கொட்டி சூடாக்கி இறக்கினா சோறு கறி. சும்மா அஞ்சு நிமிஷம் காத்துக்கிட்டீங்க, பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு ரெடி. எல்லாம் வேகமானா பிஸி. பக்கத்து லாரிக்கான்னு தெரியாது. இயந்திர வாழ்க்கை. அப்படியே கம்ப்யூட்டர்ல அப்படியே ப்ரோக்ராம் தேடி அவர் ஒரு லெக்சர், இவர் ஒரு டீச்சர், பிள்ளைகள் ஸ்கூல் காட்டு நெருப்பு மாதிரி அஞ்சு மணிக்கு எழும்பி நாலு மணிக்கு எழும்பி சும்மா ஸ்பீட் அனுப்புவான். ஏய் ஒழும்பு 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 ஒழும்பு, ஏய் கழுவு கழுவு, நீ போ பாத்ரூமுக்கு, அவன் வந்துட்டா நீ போ அப்படி என்று சும்மா வீடு சும்மா கிட்டு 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 திக்கும். அஞ்சு பிள்ளைகள் குளிக்கும், எல்லாம் உடுப்பு போடும், அவர் ரெடி, இவர் எல்லாம் ரெடி. அப்பா ஏழு மணிக்கு ஏழு பேர் ரெடி. ஆட்டோ வரும், இந்த பிள்ளை அங்க போகும், அந்த பிள்ளை இங்க போகும். புருஷன் கொண்டு போய் பொண்டாட்டியை விட்டு போட்டு அவர் வேலைக்கு போவார். அங்க போய் அவக்கு ஆபீஸ் வேலை, இவருக்கு ஆபீஸ் வேலை, அவ ஒரு ஆட்டை பிடிச்சி குட்டை வருவா, பிள்ளைகள் வரும், பிள்ளைகளை திரும்ப ரெடியாக்கி குருவா மதரசாக்கு அனுப்பி அப்படியே மூச்சு விடுவா. மூச்சு விடக்குள்ள திரும்ப அடுத்த கிளாஸுக்கு ரெடி ஆகணும். அப்படி இப்படி எல்லாம் செஞ்ச ஒன்பது மணிக்கு அவர் வந்து இறங்க என்னன்னு கேட்க நேரம் இல்லை. சாப்பாட்டை வச்சா திண்டா படுத்தா முடிஞ்சு. ரைட். கதைச்சது மெஷின். அறுநூறு வேர்டு யூஸ் பண்ணலாட்டி ஒரு பொம்பளோட நிலைமை என்ன? வாழ்றதே சந்தோஷமா இருக்கிறதுக்கு. இந்த சந்தோஷத்தை இழந்து இப்படி ஒரு இயந்திர வாழ்க்கை வாழணும். உனக்கு என்னத்துக்கு இந்த ஜோப்? சந்தோஷமா இருக்கு. அப்போ ஒரு பொண்டாட்டியை ஊட்ட வச்சு பிள்ளைகளோட இருந்து பிள்ளைகளுக்கு நிலாச்சோறு நிலவை காட்டி கதை சொல்லி சோறு இது ஊட்டி எத்தனை நாள் உம்மாம்மா புள்ள வளர்க்குற, மதினி புள்ள வளர்க்குற, என்ன இது? ஒரு மனச்சி கதை சொல்லி மடியில வச்சு கதை சொல்லி நிலவை காட்டி சோறு தீத்தி. ஒரு ஊர்ல ஒரு காகம் இருந்துச்சான், அந்த காகத்துக்கு தாகமா இருந்துச்சான், அது பறந்து வந்துச்சான்னு கதை சொன்னேன். எங்க உம்மா அம்மா கதை சொல்லுவாங்க, கதை சொல்ல தெரியாது. உம்மா கிட்ட ஒரு கதை சொல்லனா பாப்பா கிட்ட போய் கேளு, எனக்கு கதை தெரியாதுன்னா முடிச்சு ஒன்று என்ன வாழ்க்கை. அப்ப ஆடைய எடுத்தா உடுக்கணும், இது உடுக்குறதே இல்லை, கதைக்கிறதே இல்லை, பிஸி.
அப்படி இல்லை, பொண்டாட்டி புருஷன் நல்லா இருந்து கதைக்கணும். சரி, பிஸி வேலைக்கு போயிட்டீங்க தானே, கிழமையில ஒரு நாள், ஒரு வெள்ளிக்கிழமை லீவ், ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவு வருது இல்லவா, அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த போனை ஓஃப் பண்ணி வச்சு போட்டு பொண்டாட்டியோட கதைச்சிக்கிட்டு இருந்தா என்ன? இந்த பொண்டாட்டியோட மடியில படுத்து எத்தனை நாள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நபி என்ற மடியில படுத்துக்கிட்டு குர்ஆன் ஓதுவாங்க, நான் மாதவிலக்குள்ள பெண்ணாக இருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஆயிஷா நாயகி சொல்றாங்களே, நாம கடைசியா எப்ப பொண்டாட்டிட மடியில படுத்து எல்லாம் பிஸியே ஆபீஸ்ல படுக்கும் நாம். சரி, ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவுண்டா கூட்டாளி மரகோல் எடுத்துருவானுங்க, மச்சான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆத்துக்கு குளிக்க போமா. அன்றைக்காவது வீட்டுல இல்ல புருஷன், அவளும் அன்றைக்கு பரவாயில்ல, அன்றைக்கு ரெடியா மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு உம்மா வீட்டுக்கு போவோம் சும்மா ரெடி ஆகல. வேற சொல்லுவேன், இங்க பார் நாளைக்கு நான் ஆத்துக்கு குளிக்க போறேன், நீ வாரதா இல்ல அப்ப ஏறி முடிஞ்சு. இப்ப விட பிரச்சனை என்ன, அறுநூறு வேர்டு யூஸ் பண்ணல, மாசத்துல ஒரு நாள். நான் பணிவா கேட்டுக்கிற ஒரு விஷயம், நான் குடும்பத்துல நிறைய பிரச்சனை வாரதுக்கு காரணமே பிரிஞ்சிருக்கிறது தான். உடுப்பை போட்டுக்கு இருக்கணும், போடாம பீரோவில் வைக்கிறல்ல.